அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். கும்பராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு உண்டான பலன்களும் பிளஸ் பரிகாரங்களும் கொடுக்க போறேன். இந்த வீடியோவை ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. இப்ப kumbarasi அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே உங்களுக்கு கும்ப வீட்டுல இருந்து இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கே ராகு பகவான் வராரு. அப்ப கும்ப வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கு ராகு வராரு, எட்டாம் இடத்துக்கு கேது பகவான் வராரு. அதாவது கன்னி வீட்டுல வரக்கூடிய கேது பகவான். இது அக்டோபர் கடைசியில உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி மாறுதுங்க. அதுக்குண்டான டேட் டீடைல்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், டைட்டில்ல கொடுத்துருக்கேன், நீங்க பாருங்க. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் நம்ம பிளஸ் எல்லாம் பார்த்தலாம், அப்புறம் கடைசியா நம்ம மைனஸ் பார்க்கலாம். கும்பராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்றது தனஸ்தானம். தனம்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியா அடுத்த கட்டத்துக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து ஸ்டெப் எடுத்து அதுல முன்னேறி நீங்க போயிட்டு இருப்பீங்க. தன வரவு நிறைய வரும், அதுக்குண்டான ப்ராசஸ் நிறைய உங்களுக்கு போயிட்டு இருக்கும். அதாவது இரண்டாம் இடம்ன்றது தனம், வாக்கு, குடும்பம், இந்த மூணு விஷயமே நம்ம சொல்லலாம். தனத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே ராகு பகவான் வர்றதுனால உங்களுக்கு நல்ல இன்கம் இருக்கும். பிஸ்னஸ்ல நீங்க செய்யற வேலையில எல்லா விஷயத்திலையும் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த கட்ட ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்கு. சுயமா தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுவும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையை நோக்கி செல்லும். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனியா இருக்கிறதுனால சில உடல் உபாதைகள் ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பேக் பெயின், ஹெட் ஏக் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உடல் பிரச்சனை கொஞ்சம் கவனம். அது இல்லாம கண் சார்ந்த பிரச்சனையும் வரும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து இந்த நவம்பர் மாசம், அதாவது வரக்கூடிய நவம்பர் மாசத்துல இருந்து உங்களுக்கு கண் தொந்தரவு எல்லாம் வரும். அதனால அதுவும் நீங்க கவனமா பாத்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு வாக்குஸ்தானம். இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் வராரு. கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னத்துக்கு நான் சொல்றேன். அந்த வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் வர்றதுனால நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே பலிதமாகும், பலிக்கும். அதனால நல்ல விஷயங்களே பேசுங்க, நல்ல விஷயங்களே நினைங்க. ஏன்னா நீங்க ஒரு ஒருத்தர் பிரச்சனையில இருக்கிறாரு அப்படின்னா போயிட்டு வாப்பா, இது நல்லபடியா நடக்கும், நீ சக்சஸ்ஃபுல்லா வருவ அப்படின்னு நீங்க அந்த வார்த்தையை சொன்னாவே அது நடந்துரும். நெகட்டிவா சொன்னாலும் அது நடக்கும். அதனால மோஸ்ட்லி நெகட்டிவ் நம்ம சொல்ல வேண்டாம், பாசிட்டிவா சொல்லுங்க, அது நிச்சயம் கட்டாயம் நடக்கும். அந்த குட் கர்மா கூட உங்களுக்கு வரும் கும்பராசிக்காரங்களுக்கு. ஆனா படபடபடன்னு பேசுவீங்க கும்பராசிக்காரங்க, மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டீங்க, வெள்ளந்தியா தான் இருப்பீங்க. அதனால நிறைய பேர் உங்களை ஏமாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால கவனமா இருக்கிறது முக்கியம். இந்த ஒன்றரை வருடம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப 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 கவனமா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும்.
அடுத்தது குடும்பஸ்தானம். குடும்பத்தை பார்க்கலாம். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் வரும். kumbarasi மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கு சொல்றேன், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வரும். அதை தடுக்கணும் அப்படின்னா உங்க வேலையை நீங்க கரெக்டா செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதுமானது. வீட்டுல அதிகப்படியான டைம் ஸ்பெண்ட் பண்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பண்ணாதீங்க. ஒரு தூரமா இருக்காரு, அதாவது kumbarasi மற்றும் லக்னக்காரங்களுடைய ஹஸ்பண்டோ இல்ல ஒய்ஃபோ வந்து ரொம்ப வேலையில இருக்காங்க, ரொம்ப தூரமா இருக்காங்க அப்படின்னா என்னைக்கே ஒரு நாள் மீட் பண்ணிக்கிறீங்க, அதாவது வீக்லி ஒன்ஸ் வந்து ட்வைஸ் மீட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஓகே. அன்றாட நீங்க தினசரி நீங்க பாத்துக்கிறீங்க, பேசுறீங்க அப்படின்னா அதிக பேச்சுவார்த்தை வேணாம். காலையில போனா ஈவினிங் வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. வேலையில இருக்கிறாரு, அதாவது கணவன் இல்ல மனைவியோ வந்து வேலையில இருக்கிறாங்க அப்படின்னா போயிட்டு ஈவினிங் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் அதிக வாக்குவாதங்கள், உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும். அதனால கொஞ்சம் நீங்க அமைதியா போறது நல்ல விஷயம். கும்பராசிக்காரங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகக்கூடிய காலகட்டம் தான் இது. ஏன்னா ஜென்ம ஜென்ம வீட்லயே உங்களுக்கு சனி பகவான் இருக்காரு. அதாவது ராசிநாதனே தன் வீட்டுல உட்கார்றாரு சனி பகவான். அது சிறப்பு தான். சின்ன சின்ன மறதிகள் ஏற்படும். உங்களையே அறியாம சில விஷயங்கள் வந்து தவறா பேசிடுவீங்க. ஆனா மத்தவங்க கிட்ட பேசுறது, வாக்குவாதம் பண்றது, சண்டை சச்சரவு பண்றது இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நீங்களா பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கோசரம் நீங்க பேசுவீங்க, அது தவறு கிடையாது. ஆனா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க தவறா ஒரு வார்த்தைகளை விட்டுட்டீங்க அப்படின்னா அது பெரிய பூதாகார பிரச்சனையா வந்துரும். அந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாயிடும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஒண்ணுமே இருக்காது அந்த இடத்துல. ஆனா நீங்க சொல்ற சில வார்த்தைகளை வச்சு அவங்க ஆப்போசிட் பார்ட்டி இதுதான் நீ சொன்ன அப்படின்ற மாதிரி அதை டார்கெட் பண்ணி உங்களை வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால நீங்க அதிக வார்த்தைகளை விடாம இருக்கிறது நல்லது. அதிகம் யார்கிட்டயும் பேசாம இருக்கிறது நல்லது. முக்கியமா உங்க உங்களுக்கு தெரியும் யார் யார் எப்படின்னு. அதனால மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு எகெயின்ஸ்டா இருக்க பீப்புள்கிட்ட அதிகம் வாய் விட வேண்டாம். கொஞ்சம் அனுசரிச்சு போறது காலகட்டம் தான் இது. ஒரு டூ இயர்ஸ்க்கு அனுசரிச்சு போங்க, எதுவுமே பேசாதீங்க. ஏன்னா நீங்க சொல்ற வார்த்தைகள் எல்லாமே வந்து அவங்க கேதர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் வராரு, பூஸ்டப் பண்ணுவாரு, பேச சொல்லி பூஸ்டப் பண்ணுவாரு. அதனால அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா எடுத்துக்கணுங்க. குலதெய்வ வழிபாடு அமாவாசை பௌர்ணமி அன்று நீங்க போய் குலதெய்வ வழிபாடு போய் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் நிறைவேறணும்னு உங்க மனசுல இருக்கோ அதெல்லாம் படிப்படியா நிறைவேறும். உடனே அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. போயிட்டு வந்து ஒரு மூணு மாசத்துல அந்த விஷயங்கள் நடக்கலாம். உங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அடுத்து எட்டாம் இடம் அப்படின்றது ஆயில குறிக்கிறது, விபரீத ராஜயோகத்தை குறிக்குது. அந்த ketu பகவான் ஞானகாரகன். ஞானகாரகனே வந்து அங்க உட்காரும் போது என்னன்னா ஸ்பிரிச்சுவல் டிராவல், ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்ட சில கோயில்களுக்கு சில டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டமா இது அமையும். ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சுற்றுலா சார்ந்த பயணம் வந்து இந்த ஒன்றரை வருடம் இரண்டு வருடம், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நீங்க போகக்கூடிய ஆண்டா அமையும்.
ஆனா ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடும் இருக்கும். இந்த two thousand twenty five May வரைக்கும் நான் சொல்றேன். ஆனா அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. தியானம் பண்ணுங்க. தினசரி ஒரு பத்து நிமிஷமாவது உட்காந்து ஓம் சாண்டிங் சொல்லுங்க. ஓம் வந்து கூகுள்ல நீங்க போட்டீங்கன்னா, யூடியூப்ல போட்டீங்கன்னாவே வந்துரும். அவங்க சொல்ல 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 நீங்களும் வந்து அந்த ஓமை வந்து சொல்லி பழகுங்க. தினசரி பத்து நிமிஷம் உங்களுக்கோசரம் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ராஜயோகம் சொல்லிட்டேன். எட்டுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஆனா நீங்க என்ன எதிர்பார்க்காத சில பண வரவு உங்களுக்கு வரும். அது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க போட்டிருக்கலாம், இல்ல எல்ஐசில நீங்க போட்டிருக்கலாம். அது மெச்சூரிட்டி ஆகி வரக்கூடிய காலகட்டம், இல்ல பேரண்ட்ஸ் மூலியமா உங்களுக்கு பணம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு அப்படின்னா இழந்த செல்வத்தை மீட்டு கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அதாவது இழந்து இருக்கிறீங்க நீங்க நிறைய விஷயம் வந்து வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டு தான் முன்னேறி இருப்பீங்க. ஏன்னா சனி வீடு இல்லைங்களா, ஆனா கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது. ஆனா நீங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி வரும்போது இப்ப ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் தான். ஆனா குடும்ப பிரச்சனையா தான் இருக்கும். ஆனா வெளியே அந்த மோஸ்ட்லி பிரச்சனைகள் வராது, குடும்ப சண்டையா தான் இருக்கும். அதனால அதுல வந்து கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. ஆனா இழந்த செல்வத்தை, இழந்த பூமி மனைய நீங்க வாங்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த கரெக்டான நேரம். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அட்டகாசமான காலகட்டம்னு சொல்லலாங்க. நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடக்கும், நிச்சயமா நடக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு ஜாப் ப்ரொமோஷன் கிடைச்சு அடுத்த லெவலுக்கு உண்டான வாய்ப்புகள் அதை தேடி நீங்க போயிட்டு இருப்பீங்க. அடுத்தது தொழில் செய்யறீங்க அப்படின்னா தொழில்ல சில பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் நீங்க சாதிக்கக்கூடிய காலகட்டமா அமையும். அதனால தொழில வந்து அதிக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண வேணாம். இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்லயே நீங்க சேஞ்ச், என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சில மாற்றங்களும் தொழில் மாற்றங்களும் தொழில் சிந்தனையும் வந்து உங்களுக்கு மாறுபட்ட சிந்தனையா உங்களுக்கு அமையும். அமைஞ்சு அதுல வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கு இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால அட்டகாசமான காலகட்டங்க இது. நீங்க எதிர்பார்க்காத பணவரவு வந்து சேரும். அதனால நீங்க வந்து பக்கத்துல யாராவது ஜாதகம் பாக்குறவங்க யாராவது இருக்காங்கன்னா உங்களுடைய ஜாதகம் எடுத்துட்டு போய் காட்டுங்க. என்ன தசா புத்தி அந்தரம் போயிட்டு இருக்கு, உங்களுடைய லக்னத்துக்கு ஃபேவரபிளான திசையா அதை பாருங்க. இல்ல என்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருந்தது அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ இந்த எட்டாம் இடம் அப்படின்னு நான் சொல்றது வந்து விபரீத ராஜயோகத்தையும் நான் சொல்லிட்டேன், ராஜயோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு, எதிர்பார்க்காத பண வரவு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அது இன்னும் நீடிக்கும், அது ஒரு முடிவுக்கு வராது. ஆனா சர்ஜரி, ஒரு சின்ன சர்ஜரி பண்றது கூட காலகட்டமா கூட அமையலாம். ஹெல்த் வந்து கொஞ்சம் கவனமா பார்த்துக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அதனால உடம்பு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. பிள்ளைகளால உங்களுக்கு செலவுகள் இருக்கும். அது படிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகளா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து அதுக்கு நீங்க வந்து பிள்ளைகளுக்கு செலவு பண்ற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். ஆனா அந்த செலவுகளை வந்து நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தையும் விரயஸ்தானத்தையும் ராகு பகவான் பாக்குறாரு. அதனால நீங்க தேவையில்லாத விரயங்கள் வரும். அதனால இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஜுவல்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள்ல சுப விஷயத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா தேர்ந்தெடுத்து நீங்க யோசிச்சு முடிவெடுத்து அதுல என்ன வாங்கலாம் அப்படின்றது வீட்டுல டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க ஒவ்வொரு விஷயம் வாங்குனீங்க அப்படின்னா நல்லது. அது பணமா கையில வச்சுக்காதீங்க, செலவாயிடும். கோல்டுன்னு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு சிக்ஸ் தௌசண்ட் இருக்கா, ஒன் கிராம் கோல்டு வாங்கி வைக்கலாம். இல்ல அதுக்கு கம்மி தான் வருது வருமானம், ஒரு பெரிய அளவுக்கு இல்ல, இந்த மாசம் வந்து த்ரீ தௌசண்ட் தான் சம்திங் வருதுன்னா ஒரு அரை கிராமாவது எடுத்து வைங்க. எடுத்து வச்சீங்கன்னா பின்னாடி வந்து அது இந்த சேமிப்பு வந்து பின்னாடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், உபயோகமா இருக்கும். ஆனா இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு நான் சொல்லிட்டேன். கால பைரவர் வழிபாடு கண்டிப்பா பண்ணணுங்க. கால பைரவர் வழிபாடு பண்ண பண்ண எதிரிகள் உங்க கிட்ட நெருங்கிறது கூட யோசிப்பாங்க, பயப்படுவாங்க. உங்களை கண்டு அஞ்சக்கூடிய காலகட்டமா தான் இது அமையும். அதனால கால பைரவர் வழிபாடு மறந்துட வேணாம். நிச்சயமா அதை வந்து ரெகுலரா அஷ்டம தேய்பிர அஷ்டமி அஷ்டமியில நீங்க பண்ணலாம். இல்ல தேய்பிர அஷ்டமியில அப்போ நான் எங்களால போக முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில நீங்க போயிட்டு வரலாம். ஃப்ரீயா இருக்கும் போது அன்னைக்கு லீவ் உங்களுக்கு இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையில நீங்க போயிட்டு வரலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு லீவ் கிடைக்குதோ அப்பெல்லாம் கால பைரவர் போய் வழிபாடு பண்ணிட்டு ரெண்டு நெய் தீபம் விட்டுட்டு வாங்க. உங்களுக்கு நிச்சயம் வந்து எல்லா காரியம் சுபமா முடியும், வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.